எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 2400 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 900 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தமான mayiladuthurai மாவட்டம், mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai ரூரல் பகுதின்னு சொல்லுவாங்க. டவுன் ஸ்டேஷன் நிலத்துக்குடிக்கும் சீனிவாசபுரத்துக்கும் நடுப்பற டவுன் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடமும் வருது. சப்ஜெயிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும், பெரிய கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், ஐடியல் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்ஸோட இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.